ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, கனவா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஆழ்கடல் பகுதிக்கு வந்தாச்சு. நேற்று கட்டி வச்ச இறால் கட்டையை வச்சு நம்ம இப்போ நம்ம கனவா மீன் பிடிக்க போகிறோம். இதான் நம்ம நேற்று கட்டி வச்ச இறால் கட்டை மக்களே. இதில் நம்ம இப்போ ஒரு இரும்பு கட்டி கடலுக்குள்ளே இறக்கி விட போகிறோம். இறக்கி விட்டுட்டு நம்ம ரோலை நம்ம இழுத்து இழுத்து விடுவோம் மக்களே. அப்போ நம்ம இறால் நினச்சி கனவா மீன் பிடிக்கும். மக்களே, நம்ம போட்ட இறால் கட்டையில் வந்து மொத கனவா இப்போ தான் கோழி வருது.
கனவுல இங்க பிடிச்சிட்டு இருக்கா எப்படி ஓலையாக பார்த்து. ஆனால் தெரியுது ஆகலாம் கிட்ட வந்து. ஆ கயிறு கயிறு மொத்தம் கயிறு
மக்களே, காலையிலே வந்து நமக்கு கனவா கோழி வந்துக்கிட்டே இருக்குது மக்களே. அடுத்தடுத்து கனவா நம்ம பிடிச்சிட்டு வேறு பாருக்கும் போக போகிறோம்.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ தர்றதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். மக்களே, இப்போ நம்ம கரையை வந்தாச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் மக்களே.